அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா துபாய் ஸ்டைலில் அடுக்கு பிரியாணி வீட்டிலே எப்படி டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறதுனால எங்கள் வீட்டில் அடுக்கு பிரியாணி செய்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எட்டுலேருந்து பத்து வெங்காயத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஆறு மீடியம் சைஸ் தக்காளியை தின்னாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இன்றைக்கி நான் ஒரு கிலோ ரைஸ் எடுத்திருக்கேன். அதை நல்லா களைஞ்சிட்டு தேர்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு கிலோ ரைஸுக்கு ஒன்றே கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதை மேரினேட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மூணு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கொஞ்சோண்டு தயிர், தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா மேரினேட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா தேர்ட்டி மினிட் ஊறணும். அப்போ தான் மசாலா வந்து சிக்கன் கூட நல்லா மேரினேட் ஆகும். நெக்ஸ்ட்டு அரிசியை வேக வைக்க வேண்டியது தான். ஒரு சட்டியில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூணு லவங்கம், மூணு ஏலக்காய், தேவையான அளவுக்கு பட்டை, பிரியாணி இலை எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். நெக்ஸ்ட்டு ஊற வச்சிருந்த அரிசியை வந்து நல்லா தண்ணியெலாம் வடிகட்டிட்டு நம்ம சட்டியில் வந்து சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அரிசியை வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வேக வைக்கணும். ஃபுல்லாக வேக வச்சிடக்கூடாது. அதுக்கப்புறம் தம்மு போடக்குள்ளே சோறு வந்து குழஞ்சிரும். அதனால் முக்கால் பதத்துக்கு வேக வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெந்துருச்சு. இப்போ வடிகட்டிட்டு இந்த சோறு எடுத்து தனியாக வச்சிட வேண்டியதுதான். நெக்ஸ்ட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை பொரிக்க வேண்டியதான். சிக்கன் பொரிக்கிறதுக்கு முன்னாடி அந்த எண்ணெயில் லேயர் வைக்கும்போது நம்ம பொரிச்ச வெங்காயத்தை வச்சா நல்லாயிருக்கும். அதனால வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வந்து பொரித்து எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து நல்லா சூடான எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். அரிசி வடித்தாச்சு, சிக்கனும் பொரிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு கிரேவி ரெடி பண்ண வேண்டியது தான். சட்டி காஞ்ச உடனே தேவையான அளவு எண்ணெய் நெய்லாம் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே போட்டு நெக்ஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வர வரைக்கும் வதக்கிக்கணும். கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துடுச்சு. இப்போ மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி அப்புறம் புதினா மல்லியை போட்டு தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா தக்காளி வதங்குற வரைக்கும் கிண்டிக்கலாம்.
தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ மசாலா ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு teaspoon, garam masala half teaspoon, chicken masala ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஃபுல் லெமனை சாரா புழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தயிர் ஊற்றி நல்லா கிளறிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனை அந்த கிரேவியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிளறிட்டு கிரேவியை இறக்கிடலாம். அவ்வளோதான், கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ லேயரை எப்படி அடுக்கி வைக்கலாம்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அடி பிடிக்காமல் இருக்க ஒரு சட்டியில் நெய் கொஞ்சம் ஊற்றி தடவிக்கணும். நெக்ஸ்ட்டு அது மேலே வடித்த சோறு கொஞ்சம் கொஞ்சமாக லேயர் லேயராக ஈவனாக பரப்பி வைக்கணும். அடுத்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச வெங்காயத்தை கொஞ்சம் போட்டுக்கணும். நெக்ஸ்ட்டு மல்லி இலையும் அது கூட சேர்த்து போட்டுக்கணும். அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்ச சிக்கன் கிரேவியை ஃபோர் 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 பீஸாக அடுக்கி வைக்கலாம். இதே மாதிரி த்ரீ லேயர்ஸ் அடுக்கணும். செகண்ட் லேயர் வைக்கும்போது தேவைப்பட்டால் கலர் பவுடர் லைட்டாக தண்ணியில் கரைச்சி அதை லைட்டாக தெளித்து விட்டுக்கலாம். ஃபைனல் லேயராக கறிக்கு மேலே ரைஸ் வச்சுட்டு பொரிச்ச வெங்காயம் கொஞ்சம், நெய்யில் வறுத்த முந்திரி கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், லேயர் முடிஞ்சிருச்சு. இப்போ மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே வெயிட் வச்சு தேர்ட்டி மினிட்ஸ் தம்மில் போட்டுருங்க. அவ்வளோதான், டேஸ்டியான துபாய் ஸ்டைல் அடுக்கு பிரியாணி ரெடி. இந்த ரெசிபியை கண்டிப்பாக வீட்டில் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.